ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா நண்டு கிரேவி தான் பண்ண போகிறேன். என்ன இன்றைக்கி திடீர்னு நண்டுன்னு கேட்கலாம். என் பசங்களுக்கெலாம் கோல்டாக இருக்குது, அதுக்காக தான் நண்டு வாங்கி எனக்கு செஞ்சாச்சு. ஃபஸ்ட்டு நண்டை க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் கல்லுப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுட்டேன். கடுகு மிளகுத்தூள் எடுத்திருக்கேன். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மூணு ஆனியன் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன சைஸில் தக்காளி, கருவேப்பிலை, கொத்தமல்லி, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாய் தூள் தான். இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். கடாயில் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஏன்னா சளிக்கு நண்டு ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா கேட்கும். நம்ம மிளகுத்தூள் நிறைய போட்டு செஞ்சு சாப்பிட்டோம்னா. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கடுகு நல்லா பொரியட்டும். இப்போ நம்ம ஆனியன் கருவேப்பிலையை ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். ஏன்னா தக்காளி நிறைய சேர்க்கக்கூடாது நண்டுக்கு. நல்லா பொன்னிறமாக ஆகுற வரையும் நல்லா ஃப்ரை பண்ணிகிட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிடலாம். ஏன்னா நான் மிளகுத்தூள் தான் சேர்க்க போகிறேன். ஏன்னா மிளகு சளிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் நண்டோடு போட்டு செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா கேட்கும் சளிக்கு. ஏன்னா இப்போ இந்த மழையும் வெயிலும் அடிக்கவே குழந்தைங்க எல்லாருக்குமே ரொம்ப சளியாக இருக்குது. நண்டையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விடுங்க. நீங்கள் குழந்தைங்க கொடுக்கும்போது நீங்களே நல்லா உடச்சி அந்த சதையெல்லாம் எடுத்து கொடுங்க. அந்த கிரேவியை சாப்பாட்டில் லைட்டாக பிசைஞ்சு நல்லா ஊட்டி விடுங்க. நீங்கள் குழந்தைங்களுக்கு ஃபஸ்ட்லேருந்தே பழக்கப்படுத்தினா தான் இந்த நண்டு, எறா அந்த மாதிரி ஐட்டம்லாம் சாப்பிடுவாங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறோம். ஏன்னா நான் மிளகு ஆட் பண்ண போகிறேன், அதனால் கொஞ்சமாக மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். ஒரு கால் ஸ்பூன் தான், ஏன்னா ஆல்ரெடி நம்ம மஞ்சத்தூள் போட்டிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா மிளகு தூள் வந்து நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணுறேன். ஏன்னா நான் குழந்தைங்களுக்கு கூடவே கொஞ்சம் லைட்டாக காரம் கம்மியாக இருக்கும், நீங்கள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கல் உப்பு, ஏன்னா நான் ஆல்ரெடி நண்டு வாஷ் பண்ணிவிட்டு அதில் கல் உப்பு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக பாருங்கள் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். இந்த தண்ணி சுண்டுனாலே நண்டு வெந்துடும். ஏன்னா நண்டுலாம் சீக்கிரமாகவே வெந்துடும், ஒரு அஞ்சு நிமிஷமே போதும். நல்லா கலந்து விடுங்க. இப்போ நம்ம கொத்தமல்லியும் ஆட் பண்ணிடலாம். நல்லா மூடி போட்டு மூடுங்க. பார்த்திங்கன்னா இப்போ நண்டு வந்து நல்லா வெந்துடுச்சு. பார்த்திங்களா அந்த தண்ணிலாம் சுண்டி நல்லா வந்துடுச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து தேங்காய் கூட ஆட் பண்ணுறவங்க ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி தேங்காய் ஆட் பண்ணலை, ஏன்னா மிளகு தூளோடவே தான் அப்படியே காரமாக கொடுக்க போகிறேன். தேங்காய் ஆட் பண்ணாலும் நண்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.
அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான நண்டு ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங்.